இனி தொடர்ந்து தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதி கல்லூரிகளில் சேர்ந்த மாணவர்கள் விவரங்களை தர தேசிய தேர்வு முகமை மறுப்பதாக உயர்நீதிமன்ற கிளையில் சிபிசிஐடி குற்றச்சாட்டு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாளை வாக்குப்பதிவு. வாக்கு இயந்திரத்தை அனுப்பி வைத்தல் உள்ளிட்ட ஏற்பாடுகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம். சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள்? தமிழ்நாடு அரசுக்கு இயக்குநர் ப ரஞ்சித் கேள்வி. திமுக மீது ப ரஞ்சித் அபாண்டமாக குற்றம் சாட்டுவதாக திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் சாடல். திமுக தலித் மக்களின் நலனுக்கு எதிரானது என்ற போலி பிம்பத்தை உறுதிப்படுத்த பதிவா என்றும் கேள்வி. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் நாளை வெளியாகிறது. சுமார் இரண்டு லட்சம் இடங்கள் உள்ள நிலையில் இணைய வழி பொது கலந்தாய்வு நடத்தப்படும். புதுக்கோட்டையில் நில ஆக்கிரமிப்பை தட்டிக்கேட்ட இளைஞர் வெட்டி படுகொலை. உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட குடும்பத்தினர். ஈரோடு மாவட்டத்தில் ஆடிட்டர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட இருநூற்று முப்பது சவரனில் நூறு சவரன் தங்க கட்டிகள் மீட்பு. மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் பதினேழு லட்சம் ரொக்கம் மற்றும் காரையும் பறிமுதல் செய்த போலீசார்.
அண்மை செய்தி. வெளிமாநில ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் இயக்க அனுமதி கோரிய ரிட் மனுக்கள் மீது பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். சுசித்ரா, இந்த வழக்கினுடைய பின்னணி விவரங்கள் குறித்த விரிவான விளக்கங்கள்.
வெளிமாநில ஆம்னி ஆம்னி பேருந்துகளை தமிழ்நாட்டில் இயக்குவதற்கு தடை விதித்து தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக ஏற்கனவே ஒரு அரசாணை என்பது வெளியிட்டிருந்தது. அதற்கு எதிராக பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இன்று திருமலா டிராவல்ஸ் என்ற தனியார் பேருந்து நிறுவனத்தின் சார்பாக ஒரு ரிட் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவின் மீது பதிலளிப்பதற்கான ஒரு உத்தரவை தற்போது தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு கோரிக்கைகள், வெளிமாநில ஆம்னி பஸ்கள் என்பது வெளிமாநிலத்தில் அது பதிவு செய்திருந்தாலும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு விதிமுறைகளையும் அவை மீறவில்லை, முறைப்படியான ஒரு உரிமைகளோடு தான் அவை இயக்கப்பட்டு வருகின்றன என்ற ஒரு கருத்தை தற்பொழுது ஆம்னி பஸ்னுடைய உரிமையாளர்கள் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தங்களுடைய பேருந்துகளை இயக்குவதற்கு அனுமதிக்க வேண்டும், தமிழக அரசினுடைய அந்த அறிவிப்பிற்கு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கையாக முன்வைத்திருந்தார்கள். அந்த மனு மீது மனு மீது தற்பொழுது பதிலளிப்பதற்கான ஒரு உத்தரவை தற்பொழுது உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுவில் தான் அந்த ஆணைக்கு தமிழக அரசினுடைய அந்த ஆம்னி பேருந்துகளை, அதாவது வெளிமாநிலத்தின் பதிவான அந்த ஆம்னி பேருந்துகளை இயக்குவதற்கான ஒரு ஆணைக்கு இடைக்கால தடையையும் உச்சநீதிமன்றமானது விதித்துள்ளது. இந்த நிலையில் அந்த தடை என்பது தொடர்ந்து அமலிலேயே இருக்கும் எனவும் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு அரசாங்கமானது ஒரு விரிவான பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா. மற்றொரு அண்மை செய்தி. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் விழாவின் போது கனகசபை மீது பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதி அளிக்க கோரிய வழக்கில் உயர்நீதிமன்றம் முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மற்றொரு அண்மை செய்தி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமாக டிஜிபிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், இந்த நோட்டீஸ் குறித்த விவரங்கள்.
ஜெனிஃபர், கடந்த வெள்ளிக்கிழமை மாலை தம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு டிஜிபிக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கொலை தொடர்பாக விரைந்து பதிலளிக்க வேண்டும் எனவும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் உத்தரவிட்டிருக்காங்க. கடந்த ஐந்தாம் தேதி இரவு பெரம்பூரில் உள்ள இல்லத்திற்கு வெளியே வைத்து பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பலால் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த அடிப்படையில பத்திரிகை செய்தியின் அடிப்படையில தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு, குறிப்பாக தமிழக டிஜிபி விளக்கம் அளிக்க வேண்டும் என விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஜெனிஃபர்,
அபினேஷ், இந்த நோட்டீஸிற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்கும்? இதற்கு இவர்கள் விளக்கம் அளித்தது போக அடுத்த நகர்வாக என்ன இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம்?
பொதுவாக இது போன்ற தலித் மக்கள், தலித் சமூகத்தை சேர்ந்த தலைவர்களோ அல்லது மக்களுக்கோ ஏதேனும் இது போன்ற கொலையோ அல்லது பாதிப்பு ஏற்பட்டால் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தாமாக பல்வேறு காலங்களில் பல்வேறு கடந்த காலங்களில் தாமாக முன் வந்து விசாரித்திருக்கிறது. அந்த வகையில் இது ரொட்டீன் ப்ராசஸ் தான். என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்து டிஜிபி மற்றும் அர தலைமைச் செயலாளருக்கு ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அளிப்பாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில இந்த கொலை இந்த தேதி நடைபெற்றது, அதற்கு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, இந்த வழக்கின் விசாரணை இந்த வகையில சென்று கொண்டிருக்கிறது, ஒரு குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் ஒரு லெட்டரை அகை அரசு சார்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அனுப்பி வைப்பாங்க. அதே போல இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில இப்போது எந்தவித குற்றவாளி குறித்த எதையும் அறிவிக்க முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, ஆனால் இந்தந்த நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, விசாரணை நடைபெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு பதிலையும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசு ஒரு விரிவான பதிலா கொடுக்கும். ஜெனிஃபா.
தெளிவான விளக்கத்திற்கு நன்றி அபினேஷ். மற்றொரு விமான நிலையத்தில் முறைகேடாக போலி பாஸ்போர்ட்களை பயணிப்பவர்களுக்கும் தங்கம் கடத்தல் ஆசாமிகளுக்கும் துணை போன குடியுரிமை அலுவலர் ஒருவரை இமிகிரேஷன் தலைமை ஆணையர் சஸ்பெண்ட் செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலி பாஸ்போர்ட்டில் பயணிக்கும் சிலருக்கு அனுமதி அளித்தது தொடர்பாக இமிகிரேஷன் தலைமை ஆணையர் ஒருவர் சஸ்பெண்ட் செய்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை விமான நிலையத்தில் தொடர் தங்கம் கடத்தல் தொடர்பான பல வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. பலமுறை தங்கம் கடத்தியவர்களை இமிகிரேஷன் அதிகாரிகள் பிடிப்பதும் நிகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் கடத்தலுக்கு துணை போன குடியுரிமை அலுவலர் ஒருவரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.